S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலையில் ஒரு மாடு, செவலை சட்டையில் ஒரு மாடு ஆகிய இரண்டு ஜெர்சி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு மாடுகளும் எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் தான் வீடியோ முழுக்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த செவலை சட்டை மாடோட டீட்டெயிலை பார்த்துடலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு பத்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயரமான நீளமான மாடுங்க. நல்ல அகலத்தில், நல்ல நீட்டு போக்கில், நல்ல ஒரு கலர் பேட்சில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது மாடு பார்க்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மடி இன்னும் இந்த பத்து நாளில் நல்லாவே எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெருமாடாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த மடியெலாம் எடுத்து நல்லா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல நீளத்தில் இருக்குங்க. அவரோட நெஞ்சு உயரத்துக்கு மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கலர் பேட்சுங்க, அரிதான கலரு, நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலரில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ரெட்டை வரி மடி அமைப்பு கொண்ட மாடு, நல்லா பொடைச்சி எடுக்கும் மடியை பொறுத்த அளவில். மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாங்க. நீங்கள் நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்தில் அருமையான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு தான், மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாங்க. கிளைமேட் தாங்க நல்ல சிறந்த மாடாக இருக்கும். நிறைய நண்பர்கள் இப்போ இந்த வெயில் கிளைமேட்டுக்கு ஜெர்சி மாடாகவே கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. பதினேழு லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு அருமையான ஒரு சினை மாடாக மாட்டின் உரிமையாளர் தெரிவிக்கிறாருங்க. ஆறு பல்லில் இரண்டாம் ஈத்து மாடு. நீங்கள் சேலம் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்கன்னா மாட்டோட டீட்டெயில் நம்ம சொன்னது எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு மாட்டுக்கான டீட்டெயிலை சொல்லிட்டுங்க. உங்களுக்கு ஃபர்தராக தேவை அப்படின்னாலும் நேரில் போய் பார்த்து எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம சேனல் நேரில் போய் பார்த்து எடுங்க அப்படின்னு தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா சும்மா நெருப்பு மாதிரியான ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. நல்ல கலர் பேட்சு, அருமையான உடல் அமைப்பு, சரியான தரத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு எட்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் சும்மா தரமான மாடாக இருக்குது. மாட்டோட உருவத்தையும் உடல் அமைப்பையும் பாருங்கள், எந்த அளவுக்கு தரத்தில் இருக்குது அப்படின்றத. நல்ல ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. கிராஸில் வருங்க, சிந்து கிராஸில் வரக்கூடிய மாடு. அருமையான தரம், நல்ல கலர் பேட்ச். ரெட்டின் ஜெர்சினாலே நிறைய நண்பர்கள் விரும்பக்கூடிய கலர் தாங்க. மடி இன்னும் இந்த எட்டு நாளில் செம்மையாக எடுக்கும். ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை திறன் சொல்கிறாங்க. சரி, இந்த மாட்டோட பல் அப்படின்னு நாம் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. இரண்டாம் ஈத்துல கடைப்பல் முளைப்பில் ஒரு பதினைந்து லிட்டர் கறவை திறனில் சுழி சுத்தத்தோட நல்ல ஒரு தரமான ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அளவான உயரம், நல்ல ஒரு கலர் பேட்சு, அருமையான முகலட்சணம், சிந்து கிராஸு, ஃபேட்டஸ்னப் நீங்கள் மாட்டை பார்த்தாலே சொல்லிடலாங்க. நல்ல ஃபேட்டஸ்னப் வரக்கூடிய மாடுங்க. வீட்டு பா வீட்டு குழந்தைங்களுக்கு பால் தேவைன்னா கூட இந்த மாட்டோட பாலை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குழ குழன்னு இருக்கும். நல்ல ஃபேட்டஸ்னப் வரும். ஒரு பத்து ரூபா நெட்டி விற்கிறதுக்கான வாய்ப்பு வசதி வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுமே தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு தாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடாக எடுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்பவும் கட்டுப்படியாகும். ஸோ இந்த வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. நேற்றுக்கு பார்த்தேன், மா அந்த வெயில் வந்து கரூர்லேயே அதிகமாக இருக்கான், ஸோ சேலத்துலேயே அதிகமாக இருக்கான். அந்த ஏரியாலாம் இருக்குது அப்படின்னும் போது ஸோ இங்கே நல்லாவே சாதாரணமாக கடந்து போய்டும். நல்ல ஒரு மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல தரமான மாடாகவும் அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த அறுபத்தைந்தாயிரம் சொன்ன விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலை அறுபத்தைந்தாயிரம் ப்ளஸ் ஒரு எழுபத்தைந்தாயிரம் விலையை முன்பின் அனுசரிச்சே நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.